ரூபாய் பதினெட்டாயிரத்துக்கு இரண்டு வருட கூட்டு வட்டி மற்றும் தனி வட்டியின் வித்தியாசம் ரூபாய் நானூத்தி ஐந்து எனில் வட்டி வீதம் காண்க. ஓகேங்களா? ஸோ அசல் கொடுத்தாச்சு, இரண்டு வருஷத்துக்கு வித்தியாசம்னு சொல்லியாச்சு. இரண்டு வித்தியாசம் எவ்வளோ? நானூத்தி அஞ்சு, அதாவது C I minus S I. Okay, வட்டி வீதம் கேட்குறாங்க, கண்டுபிடிக்கலாங்களா? இப்ப பாருங்க, இரண்டு வருடம் அப்படின்னாலே ஃபார்முலா C I minus S I equal to P R square by hundred square. Okay, அப்ப வித்தியாச மதிப்பு எனக்கு எவ்வளோ? நானூத்தி ஐந்து சமம் அசல் மதிப்பு பதினெட்டாயிரம் இன்ட்டு வட்டி வீதம் எனக்கு தெரியாது வகுத்தல் நூறு ஸ்கொயர். ஓகேங்களா? இப்ப அடிங்க, ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ. அடுத்து ஐ ரெண்டா பத்து, ஒன்பது ரெண்டா பதினெட்டு, ஓர் ஒன்பது ஒன்பது, நாலு ஒன்பதா முப்பத்தி ஆறு, மீதி நாலு நாற்பத்தஞ்சுல அஞ்சு. ஓகே, இப்போ அஞ்சு நாற்பத்தஞ்சு பெருக்குங்க. அப்போ இருபத்தஞ்சு ரெண்டு இரநூத்தி இருபத்தி அஞ்சு. அப்போ ஆர் ஸ்கொயர் மதிப்பு எனக்கு எவ்வளோ? இரநூத்தி இருபத்தஞ்சு. அப்போ ஸ்கொயர் ரூட் பண்ணுவோமா? அப்போ ஆர் மதிப்பு எவ்வளோ வரும்? இரநூத்தி இருபது ஸ்கொயர் பண்ணோம்னா பதினைந்து. அப்போ வட்டி வீதம் எவ்வளோ வரும்? பதினைந்து சதவீதம். Answer option second.